Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்கான பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான சிறப்பு கலந்தாய்வு தொடங்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் சிறப்பு பிரிவுக்கான கலந்தாய்வு இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்கான சிறப்பு பொறியியல் கலந்தாய்வை அமைச்சர் பொன்முடி தொடங்கி வைத்தார். இந்த நிலையில் முதற்கட்டமாக விளையாட்டு பிரிவு, ராணுவ வீரர்களின் வாரிசு பிரிவு கலந்தாய்வு நடைபெற்றது. மேலும் இடஒதுக்கீட்டின் கீழ் அறுநூற்று அறுபத்தி நான்கு இடங்கள் உள்ளதாகவும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரிவில் தகுதியுடைய மாணவர்கள் நூற்று பதினோரு பேர் இருப்பதாகவும் உயர்கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு வரும் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்குகிறது.
முதல் நாளில் சிறப்பு பிரிவினர்கள், குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், முன்னாள் போர் வீரர்களுடைய வாரிசுகள் ஆகிய இந்த மூன்று பிரிவினருக்குமான சிறப்பு பிரிவினர்களுக்கான ஆன்லைன் மூலமான கலந்தாய்வு இன்று நடைபெறுகிறது. இதில் குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் இது அரசு பள்ளிகளிலே படித்த மாணவர்களுக்கான இன்று அதற்கான தேர்வு மட்டும் இன்று நடைபெறுகிறது. ஒவ்வொரு பிரிவிலேயும் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உண்டு. இந்த ஸ்பெஷல் சிறப்பு பிரிவினருக்கு இருக்கிற இந்த பிரிவில் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு இன்று துவக்கி வைக்கப்படுகிறது. அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டில் சிறப்பு பிரிவினர்களுக்காக நான் முதலிலே சொன்னதைப் போல மாற்றுத்திறனாளிகளுக்காக நூற்றி பதினோரு பேருக்கு இதிலே சேர்வதற்கான இடங்கள் இருக்கின்றன. ஆனால் அதற்கான விண்ணப்பங்கள் அறுநூற்றி அறுபத்தி நாலு விண்ணப்பங்கள் வந்திருக்கின்றன. நூற்றி பதினோரு பேர் இதிலே சேர்த்து கொள்ளப்படுவார்கள். இந்த நூற்றி பதினோரு பேர் போக மீதமுள்ள மாணவர்கள் பொது பிரிவிலேயும் அவர்கள் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொது பிரிவிலேயும் கலந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்து இருக்கிற எம்பிசி, பிசி, எஸ்சி போன்ற பிரிவுகளிலேயும் அவர்கள் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.